நாம் இன்று பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு வீடியோ எது தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தகுதி தேர்வு தொடர்பான ஒரு முக்கியமான வீடியோ. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள், 8 தொகை, 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு நூல்களில் நீதி நூல்கள், அறநூல்கள் என பல்வேறு தரப்பட்ட நூல்கள் இருக்குது. அதிலிருந்து தான் முதல் கேள்வி கேட்டிருக்கோம். ஐஞ்சிறு காப்பியங்கள் என்னும் வகைப்பாட்டில் இல்லாத நூல் எது? ஐஞ்சிறு காப்பியம் என்னும் வகைப்பாட்டில் இல்லாத நூல் எது? ஆப்ஷன் நாககுமார காவியம், நீலகேசி, குண்டலகேசி, சூளாமணி. ஐம்பெரும் காப்பியம் என்னென்ன அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இது அஞ்சுமே ஐம்பெரும் காப்பியங்கள் என அழைக்கப்படும். அதை போல் ஐஞ்சிறு காப்பியம் நீலகேசி, சூளாமணி, நாககுமார காவியம், உதயகுமார காவியம், யசோதர காவியம் என ஐஞ்சிறு காப்பியம் வகைப்படும். அப்போ ஐஞ்சிறுல வந்து பார்த்தீங்கன்னா எது தவறாக வந்திருக்கு அப்படின்னு கேள்வி இங்கே கேட்டிருக்காங்க. அப்போ எது தவறாக வந்திருக்கு அப்படின்னா குண்டலகேசி. ஏன் அப்படின்னா நாககுமார காவியம், நீலகேசி, சூளாமணி போன்றவை ஐஞ்சிறு காப்பியங்களாகும். குண்டலகேசின்றது ஐம்பெரும் காப்பியமாகும். அப்போ இதில் ரெண்டுலேருந்து ஒரு கேள்வி வந்துடுதா? ஓகே, அடுத்த கேள்வி பாருங்கள். தமிழ் விடுதூதின் ஆசிரியர் யார்? கேள்வி என்ன? தமிழ் விடுதூதின் ஆசிரியர். ஆன்சர் அறியப்படவில்லை. ஆப்ஷன் சியில் இருக்கிறது. தமிழில் உள்ள 96 வகை சிற்றிலக்கியங்களில் தூதும் ஒன்று. வண்டு, புறா முதலியாக 10 பொருட்களை தூது அனுப்புவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது தமிழ் இலக்கியம். தமிழில் வெளிவந்த முதல் தூது தமிழ் விடுதூது. எத்தனை கன்னிகள் இருக்குன்னா 268 கன்னிகள். கன்னிகள்ன்றது ரெண்டடி எதுகையால் பாடப்படுவது. எதுகைனா இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. அப்போ இங்கே தமிழ் விடு தூதின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அவர் பேர் அறியப்படவில்லை, ஏன்னா அவர் பேர் தெரியாது. தமிழ் விடு தூதோட பாட்டுடை தலைவர் யாருன்னா மதுரை சொக்கநாதர். மதுரை சொக்கநாதர். மதுரை சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தி தமிழே தூதை அனுப்புகிறாங்க. அதான் தமிழ் விடு தூது. 268 கன்னிகள் உடையது. இது கேள்வி நம்பர் 2. அடுத்த பொறுத்துக. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, 18 கீழ்கணக்கு நூல்களில் நீதி நூல்கள், அறம் சார்ந்த நூல்கள், அதுலேருந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. மருத்துவ நூல்கள் எது எதுனா திரிகடுகமும் ஏலாதியும். திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்ச மூலம் போன்றவை அனைத்துமே மருந்து பெயரால் அமைந்த நூல்கள். இங்கு அந்த மருந்து பெயர்கள் அமைந்த நூல்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. திரிகடுகம், அதன் ஆசிரியர் நல்லாதனார். திரிகடத்தின் ஆசிரியர் நல்லாதனார். திரிகடுகம் என எவ்வாறு பெயர் பெற்றதுன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மூன்றும் சேர்ந்து எப்படி நோயை போக்குவதோ அதுபோல் இந்த பாடலில் உள்ள கருத்துக்கள் மனிதனின் அறியாமையை அகற்றும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. 100 வெண்பாக்களால் ஆனது திரிகடுகம்.
அடுத்து ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார், அது 100 பாடல் தான் ஆசாரக்கோவை. பழமொழி 400 மூன்றுரை அரையனார். இந்த பழமொழி 400க்கு உலக வழக்கம், உலக வசனம் என்று பல பேர் இருக்குது. அப்போ பழமொழி 400 இயற்றியவர் மூன்றுரை அரையனார். சிறுபஞ்ச மூலம் காரியாசான். கண்டங்கத்திரி, சிறுவது நுழை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி என 5 சிறிய வேர்களால் ஆன மருந்து நோயை போக்குவது போல மக்களின் அறியாமையை போக்குவது. இந்த சிறுபஞ்ச மூலம் அப்படின்னா 5 சிறிய வேர்கள் அப்படின்றத உங்களுக்கு ஞாபகம் வரணும். இதில் அந்த சிறுவலு துளை அப்படின்றது எதுனா கத்திரிக்காயை குறிக்கும் கேட்பாங்க. அப்போ திரிகடுகம் நல்லாதனார், ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார், பழமொழி 400 மூன்றுரை அரையனார், சிறுபஞ்ச மூலம் காரியாசான். 97 பாடல்கள். அடுத்து தமிழ் விடு தூது பார்த்தாச்சு, ஐஞ்சிறு காப்பியங்கள் பார்த்தாச்சு. ஒன்று கொலாம் என்ற திருப்பதிகம் பாடியவர் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். அவருடைய இயற்பெயர் மருள் நீக்கியார். சமண மதத்தில் அவர் இருக்கும்போது அவருக்கு தர்மசேனர் என்று பெயர். ஒன்று கொலாம் அப்படின்று திருப்பதிகம் பாடி புகழ்பெற்றவர் யாருன்னா திருநாவுக்கரசர். அவருக்கு பல பேர் உண்டு. வாக்கீசர், தடாகவேந்தர் போன்ற பல பேர்கள் உண்டு. மொத்தம் சைவத்தில் 12 திருமுறை இருக்குது. அதில் முதல் 3 திருமுறை திருஞான சம்பந்தர், 4, 5, 6 திருநாவுக்கரசர். அதுவும் கேள்வி கேட்பாங்க. அடுத்து இயற்படு பொருளால் கண்டது மறந்து முயற்கொண்டு கேட்டது தெளில், இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா மணிமேகலை. இயற்படு பொருளால் கண்டது மறந்துன்ற வார்த்தை வந்துட்டாலே மணிமேகலை தான். அதே மாதிரி மணிமேகலையும் சிலப்பதிகாரமும் இரட்டை காப்பியங்களால் அழைக்கப்படுது. ரெண்டுமே 30 காதைகள். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் கூலவணிகன் சீத்தலை சாத்தனார். இந்த இடத்துல கூலம் அப்படின்றது தானிய பொருட்களை விற்பவர் அப்படின்னு அர்த்தம். உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்று கூறியவர் வள்ளலார். உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்று கூறியவர் வள்ளலார். 5/10/1823 பிறப்பார். 1874 தைப்பூசத்தன்னைக்கு இறைவனடி போயிருப்பாங்க. இது கேள்விகள் கேட்பாங்க. மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம், திரு அருள்பா 6 தொகுதியாக வெளிவந்திருக்கும். இவரை புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு பாரதியார் பாராட்டியிருப்பார். குமரகுருபரர் எம்மொழி புலமை மிக்கவர் அப்படின்னா தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி. முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் இயற்றியவர் குமரகுருபரர். பிள்ளைத்தமிழ்ன்றது தமிழில் உள்ள 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. 10 பருவம், இருபாலருக்கும் பொதுவான பருவம் 7. கடவுளையோ மக்களில் சிறந்தவரையோ குழந்தையா பாவிச்சு 10 பருவம் பாடுவாங்க. குமரகுருபரருக்கு காசியில் சங்கம் அமைச்சிருக்காங்க. அப்போ குமரகுருபரருக்கு தெரிந்த மொழிகள் தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி. 26 முதல் 32 வரை உள்ள பருவ மகளிர் எவ்வாறு அழைக்கப்படுகிறனா தெரிவை. அப்போ தெரிவை அப்படின்றது 26 வயது முதல் 32 வயது வரை.
வயதாரை கூட வையாதே இந்த வையமும் பொய்த்தாலும் பொய்யாதே என்று கூறிய சித்தர் யாருன்னா கடுகுவழி சித்தர். இவர் தான் வெட்ட வெளியே கடவுளை வழிபட்ட சித்தர். வைதாரை கூட வையாதே இந்த வையம் முழுவதும் பொய்த்தாலும் பொய்யாதே என்று கூறியவர் கடுகுவழி சித்தர். அட்டமா சித்திகள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அட்டமா அப்படின்றது 8 சக்திகளை குறிக்கும். லகிமா, அனிமா போன்ற அட்டமா சித்திகள் இருக்கும். 18 சித்தரில் ஆதி சித்தர் அழைக்கப்படுவர் திருமூலர். கடுவெளி சித்தர் வந்து வெட்ட வெளியவே கடவுளாக வழிபட்ட ஒரு முக்கியமான சித்தர். அதான் வையதார் கூற வையாதன்னு சொல்கிறாரு கடுகுவழி சித்தர், ரொம்ப முக்கியம். அடுத்து மூலன் எனும் இயற்பெயரை உடையவர் திருமூலர். இவர் இயற்றது திருமூலர் திருமந்திரம். 10ஆம் திருமுறை, 3000 பாடல்கள் கொண்டது. அதனால் அது தமிழ் 3000 என அழைக்கப்படுது. மூலன் எனும் இயற்பெயர் உடையவர் திருமூலர். காகம். இங்கே நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மரபு சொற்கள் பார்க்க போகிறோம். காகம் கரையும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், குயில் கூவும். குயில் கூவும், சிங்கம் முழங்கும், குதிரை கனைக்கும், காகம் கரையும். 2 3 4 1, ஆப்ஷன் டி. அடுத்து சீரா புராணத்தை இயற்றியவர் உமறு புலவர். இஸ்லாமிய கம்பர் என அழைக்கப்படுவர் உமறு புலவர், ரொம்ப முக்கியம். 92 படலம், 3 காண்டங்கள், 5027 பாடல்கள். 3 காண்டங்கள், 92 படலம், 5027 பாடல்கள். உலகம் முழுவதையும் ஆழி கருதுபவர் எதற்காக காத்திருக்க வேண்டும்? ஆழி அப்படின்றது கடலை குறிக்கும். உலகம் முழுவதும் ஆழ கருதுபவர் எது வரைக்கும் காத்திருக்கணும்னா காலம் வரும் வரை காத்திருக்கணும். காலம் வரும் வரை காத்திருக்கணும். உலகம் முழுவதும் ஆழி கருதுபவர் காலம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். ஆப்ஷன் பியில் இருக்கிறது. 9 நாழி உடுப்பவை இரண்டை என்று பாடிய புறநானூற்று புலவர் மதுரை கணக்கநாயர் மகனார் நக்கீரனார். புறநானூறு பாடல் 9 நாழி உடுப்பவை இரண்டை என்று பாடியவர் நக்கீரர், ரொம்ப முக்கியம். தமிழ் 3000 என அழைக்கப்படுவது திருமந்திரம். தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்கும் மட்டுமின்றி தலைக்கோங்கும் செய்யும் என கூறியவர் கால்டுவெல். 9ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் இருக்குது. திராவிட மொழிகள். தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலை தொங்கவும் செய்யும் என்று கூறியவர் கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எனும் நூலை 1856இல் இயற்றியவர். குளிர்சாதன பெட்டியில் பயன்படுத்துவது குளோரோஃப்ளூரோ கார்பன், CFC carbon. ஜாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை என கூறியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஜாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை என கூறியவர் பசும்பொன் முத்துராமலிங்கனார். நவி எனும் சொல்லின் பொருள் மான். கலிங்கத்து பரணியில் இருக்கு. நவி என்பதின் பொருள் மான். இந்த நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியவர் ச. அகத்தியலிங்கம்.
ச. அகத்தியலிங்கம் தான் இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை, மொழிகளின் காட்சி சாலை இந்திய நாட்டை அப்படி சொன்னது ச. அகத்தியலிங்கம். ஒரு நாடு வளமுடன் இருக்க வேண்டுமானால் அந்நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்த ஒழுக்கமுடையவராக இருக்க வேண்டும் என்று கூறியவர் தந்தை பெரியார். ஒரு நாடு வளமுடன் இருக்க வேண்டுமானால் அந்நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்த ஒழுக்கமுடையவராக இருக்க வேண்டும் என கூறியவர் தந்தை பெரியார். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ் என அழைக்கப்படுபவர்.